இருபத்தி ஆறுல விஜய சார் எதிர்கட்சி தலைவரா வந்தாருன்னா இந்த மீசையை நான் எடுக்கிறேன்.
விஜயால அது முடியவே முடியாது. சப்போஸ் அது விஜய் பண்ணிட்டாருன்னா நான் என்னோட மீசை எடுத்துக்கிறேன்னு மீண்டும் மீசை பந்தயத்தை கட்டிருக்காரு நம்ம மீசை ராஜேந்திரன். அப்படி என்னதாங்க நடந்துச்சு? வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். மீசை ராஜேந்திரன் இவரு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி லியோ படம் வந்தப்ப தளபதி விஜயோட படம் ரஜினியோட படத்தை பீட் பண்ணிருச்சுன்னா நான் என்னோட மீசை எடுத்துக்கிறேன்னு சொல்லி பந்தயம் கட்டினாரு.
சார் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றேன் சார், இப்பவும் நான் சொல்றேன் சார், ஜெயிலரை தாண்டி லியோ வசூல் ஆகாது சார்.
அது மட்டும் இல்லாம லியோ படம் ஐநூறு கோடி ஃபர்ஸ்ட் வசூல் வரட்டும், ஃபர்ஸ்ட் வசூல் உங்களால பண்ண முடியுதா பாருன்னு சொல்லி ஒரு பெட்டும் கட்டினாரு. சோ அதே மாதிரி லியோ படம் ஐநூறு கோடி ஆறுநூறு கோடியும் வந்துச்சு. இதுக்கப்புறம் அவர் சும்மா இருந்தாரா? இதுக்கப்புறம் அவர் சும்மா இல்லாம என்ன சொல்லியிருக்காரு, ஜெயிலர் படத்தோட டோட்டல் வசூலையும் லியோ படம் முந்திருச்சுன்னா நான் என்னோட மீசை எடுத்துக்கிறேன்னு சொல்லி மீண்டும் மீண்டும் பல யூடியூப் சேனல்லையும் சரி சோசியல் மீடியாலையும் சரி அவர் பேட்டி மேல பேட்டியா கொடுத்துருந்தாரு. ஆனா அதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற மாதிரி லியோ படமா அறுநூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணுச்சுங்க. சோ வசூல் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு அவர் என்ன சொல்லிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, நான் தெரியாம பண்ணிட்டேன், சோ நான் சொன்னது தப்பு தான், மீசையெல்லாம் எடுக்க முடியாது, நான் வேணா சாரி கேடுன்னு சொல்லி எல்லாத்தையும் யூடியூப் சேனல் மூலமா சாரி கேட்டாரு. ஆக்சுவலா ஒரு யூடியூப் சேனல்ல மீசை ராஜேந்திரனை கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறாங்க. அதுல அந்த ஆங்கர் என்ன கேக்குறேன்னா, நம்ம தளபதி விஜய் தமிழ்நாடு முழுவதும் நடைப்பயணம் மேற்கொள்றதா இருக்காரு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி மீசை ராஜேந்திரன் கேக்குறாங்க. அதுக்கு அந்த மீசை என்ன சொல்லிருக்குன்னா, அவரால் அது கண்டிப்பா முடியவே முடியாது, நான் அடிச்சு சொல்றேன், சத்தியமா தளபதி அதை பண்ணவே மாட்டாரு, பண்ணவும் முடியாதுன்னு சொல்லி சவால் விட்டுருக்காரு. ஏன்னு கேட்டதுக்கு அவரு ஏர்போர்ட்டுக்கு போகும்போது ரொம்ப சோர்வா போறாரு, அவரால் எங்க நடக்க முடிய போகுது, வேணும்னா கார்ல வேணும்னா போலாம் அவரு அப்படின்னு சொல்லி நக்கலா ஒரு பதில சொல்லிருக்காரு. எதுக்கு இந்த உனக்கு நக்கலான கேள்வி? ஆஹ் இதுக்கப்புறமும் மறுபடியும் ஒரு கொஸ்டினை நம்ம மீசை ராஜேந்திரன் அந்த வீணா போன ஆங்கர் கேக்குறாரு. என்ன கேக்குறாருன்னா, வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல நம்ம தளபதி விஜய் முதலமைச்சர் ஆகிறாரு, இல்லைன்னா சப்போஸ் எதிர்கட்சி தலைவராவது ஆகிறவாருன்னு சொல்லி அவரோட ரசிகர்களும் சரி பொதுமக்களும் சொல்லிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறேன்னு கேக்குறப்ப மீசை ராஜேந்திரன் என்ன சொல்லிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, அப்படி தளபதி விஜய் தப்பி தவறி எதிர்கட்சி தலைவர் ஆகிட்டாருன்னா ஜெயிலர் படத்துக்கு சொன்ன மாதிரி நான் என்னோட மீசை எடுத்துக்கிறேன்னு சொல்லி மீண்டும் ஒரு சவாலை விட்டுருக்காரு.
இப்போ நான் சொல்றேங்க, இருபத்தி ஆறுல அவர் எதிர்கட்சி தலைவரா வந்துட்டார்னா நான் இந்த மீசைய சத்தியமா எடுக்கிறேன்.
ஏண்டா மீச, நம்ம தளபதி மாதிரி யாராவது tamil சினிமாவில டான்ஸ் ஆடுவாங்களா, ஃபைட் பண்ணுவாங்களா, பாட்டு பாடுவாங்களா, இல்ல சென்டிமெண்ட்ஸ் இல்ல அந்த அளவுக்கு எமோஷனலா நடிக்க முடியுமா? ஆஹ் சொல்லு பார்க்கலாம். இந்த அளவுக்கு பண்ற ஒரு மனுஷனை நீ எப்படி சோர்வாகிறாரு, அவரால் நடக்கவே முடியாதுன்னு சொல்லலாம். ஆக்சுவலா நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாம் தெரிஞ்சவங்க எதுவுமே தெரியாத மாதிரி அமைதியா தான் இருப்பாங்க. எதுவுமே தெரியாத உன்ன மாதிரி கூமுட்ட நாய்ங்க தான் இப்படி எல்லாம் சொல்லிட்டு ஆடும், எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஆடு ஆடுன்னு ஆடும். ஏன்டா மீச, உன்னையும் ஒரு பெரிய ஆளா இமேஜின் பண்ணி அந்த ஆங்கர் உங்ககிட்ட ஒரு கொஸ்டினை கேட்டா அதுக்கு நீ என்ன சொல்லிருக்கணும்? தளபதி வந்து அரசியலுக்கு வராரு, அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அவரு முதலமைச்சர் ஆகிறாரா இல்ல துணை கட்சி தலைவர் ஆகிறாரான்னு சொல்லி அவர் எலெக்ஷனுக்கு வந்தாதான் தெரியும். சோ வந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலாம்னு சிம்பிளா சொல்லிட்டு போயிருக்கலாம். அதை விட்டுட்டு பெரிய பருப்பு மாதிரி மீசை எடுக்கிறேன் தோசை எடுக்கிறேன்னு பஞ்சு டைலாக் பேசுற. ஆஹ் எதுக்கு இதெல்லாம் நமக்கு தேவையா சொல்லு பார்க்கலாம். ஏன்டா என்னையெல்லாம் பஞ்சு டைலாக் பேசுகிறா டே மீச? அதாவது மீசைக்கு என்ன பிரச்சனைனா, இப்ப மீசைக்கு வந்து எந்த படத்துலயும் சான்ஸ் கிடைக்கல, ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாரு. அதாவது அவருக்கு வயசாயிருச்சு, அதனால அவருக்கு எந்த படத்துலயுமே ஒரு சின்ன ரோல் கூட கொடுக்க மாட்டாங்க. அதனால நம்ம மீசை என்ன பண்ணிருக்குன்னா, என்ன பண்ணி டெவலப் ஆகலாம், என்ன பண்ணி நம்ம ஃபேமஸ் ஆகலாம்னு யோசிச்சுட்டே இருக்கிறப்ப நம்ம தளபதியா ஒரு மைண்டு வந்திருப்பாரு. ஆக்சுவலா நம்ம தளபதியை பத்தி பேசினாதான் எல்லாரும் ஃபேமஸ் ஆகிறாங்களே, அதனால அதே ஃபார்முலாவை நம்மளும் பின்பற்றலாம்னு சொல்லி முடிவு பண்ணி நம்ம தளபதியை பத்தி இந்த மாதிரி சவால்லாம் விட்டு பஞ்சு டைலாக் பேசி இந்த மாதிரி ஃபேமஸ் ஆயிடலான்னு ஒரு அல்ப ஆசையில நம்ம மீசை ராஜேந்திரன் வந்து எல்லா யூடியூப் சேனலையும் பேட்டி கொடுக்குறாரு. வேற ஒண்ணும் இல்ல, வயசாயிருச்சுல, அதான் கொஞ்சம் என்ன சொல்றது உங்களுக்கே தெரியும், அந்த மாதிரி ஆயிருச்சு. சோ இதுக்காக தான் காய்ஸ் இந்த வீடியோ. இந்த மாதிரி பல கேஸுங்க வந்து நம்ம தளபதியை பத்தி தப்பு தப்பா பேசி ஃபேமஸ் ஆகலாம்னு சொல்லி சுத்திட்டு தெரியுதுங்க. அதுல ஒரு லூசு தான் இந்த லூசு. இந்த லூசு கண்டிப்பா நம்ம தளபதி அரசியலுக்கு வந்ததும் மக்களுக்கு நல்லது செய்யறாரோ இல்லையா, முதல்ல இந்த மீசையோட மீசை தூக்கணும். இதுதான் என்னோட ஆசை. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா கமெண்ட்ல வந்து சொல்லிட்டு போங்க. இதோட பெரிய பைத்தியம் சுஜித்ரான்னு ஒண்ணு சுத்திட்டு இருக்குது, அதோட வீடியோவும் பின்னாடி வருது. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம தளபதி ஃபேன்ஸ் நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. நம்ம தளபதி படத்தோட பத்தி அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடனே வந்துட்டு இருக்குது. நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். பாய்.